அந்த வீட்டிலேயே வீட்டு தோட்ட மரக்கறிகள் தந்தவா அதை வச்சு நாங்கள் எங்கட உள்ள இருக்கிறதையும் வச்சு நோமலாக சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். சமையல் ஈஸி வேலை, சும்மா நோமல் வேலை.
நீங்க கேட்கலாம் ஏண்டா சின்ன வெங்காயம் வெட்டுறதுக்கு இந்தலா பெரிய கத்தியண்டு.
சரி உதவியா
சரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களோட பிளான் முழுக்கலா பிழைச்சிட்டு என்னென்னு வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் தான் உங்களோட அபிஷ்டன்.
நான் அற்புதம்.
அப்போ இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், வா சொல்ல விட்டா வா கணக்கெல்லாம் சொல்லி எங்கேயோ எல்லாம் போடுவான். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான்.
ஆ
சமையலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கலிஸ்டன் வந்து வேலைக்கு போக துவங்கிட்டார். வேலைக்கு போக துவங்கினாலே வீடியோ எடுக்கிறதும் குறைவு, எடிட் பண்ணுறதும் கஷ்டம். வந்து பின்னேற நித்திரன்ட்டு அப்படி வேலைக்கு போகணும். அப்போ அவர் வேலையால் வரைக்க ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு ருசியாக இருக்குது இல்லை இப்போ கொஞ்சம்.
ஆ நாங்கள் பக்கத்தில் ஒரு அவா ஒரு ஆள் தெரிஞ்சவா எங்களுக்கு நட்ட வெங்காயம் மிளகா நட்ட அந்த வீட்டிலேயே வீட்டு தோட்ட மரக்கறிகள் தந்தவா அதை வச்சு நாங்கள் எங்கட உள்ள இருக்கிறதையும் வச்சு நோமலாக சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். ஆனால் என்ன சொல்லுங்கிறது, அவிஷ்டனுக்கும் கலிஷ்டனுக்கும் பிடிச்ச மாதிரி செய்ய போகிறோம். ரெண்டு பேருக்கும் பிடிச்சால்
அப்போ பார்த்தீங்கன்னா என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வேலையால் கழிச்சு வார கலிஸ்டனுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்குறான் வீடியோ.
ஆ ஆ
அதெல்லாம் ஒரு வீடியோன்னு கேட்குறீங்களா? நல்ல சாப்பாடு செய்கிறதே எங்களுக்கு கஷ்டமாக தானுங்க இருக்குது.
ஆ ஆ ஆ
இப்போ கனடா வந்தா பிறகு அங்கே ஆட்டிறைச்சி கறி என்ன என்ன டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே ஆட்டிறைச்சி கறி ஆட்டிறைச்சி மாயே தெரியல.
சாப்பாடு டேஸ்ட்டோ இல்லையோண்டு களி வந்து தான் செய்யணும். ஏனென்றால் களி வந்து களைச்சி போய் வரைக்குள்ள நாங்கள் அவன் நல்ல இந்த டேஸ்டான சாப்பாடு தானே வேணும். அந்த
ஊர் சின்ன வெங்காயம், ஊர் சின்ன வெங்காயம் அம்மா சொன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிறார்கள் தந்த வேண்டு அந்த சின்ன வெங்காயம் பாருங்க, அந்த ஊரில் இருக்கிற மாதிரியே இருக்கு அந்த சின்ன வெங்காயம். என்ன இங்கே அப்பா பார்த்தீங்கன்னா அந்த சமையலுக்கு ஆயத்த வேலையால் செஞ்சோட்டு இருக்கிறார். ரைஸ் குக்கரை இந்த வாளியல் கழுவுறார், இந்த சட்டி பானைகள் கழுவுறார். அப்பா அப்போ இன்றைக்கு சமையலில் அம்மா கலக்க போறாரா? நான் சமைக்க போறது இல்லை, இன்றைக்கு அம்மா தான் சமைக்க போறா.
சமையல் ஈஸி வேலை, சும்மா நோமல் வேலை.
அம்மாண்ட சமையல் நல்ல தானே.
ஏ நம்ம அடிச்சு போடுவான்னு பயப்படுறீங்களோ பக்கத்துல நிக்க?
இல்லை, அங்கே வந்து நாங்கள் சமைக்கல, நீங்கள் சாப்பிடாடி என்ன சொல்லுங்கப்பா, சொல்லு பாப்போம் அந்த சொல்கிற வரிய.
அந்த மாய்ச்சோறு ஒப்பு அமுதமாய் இருக்கட்டும், ஆனா போய் வாய் வச்சா தான் தெரியும் அமுதம் இல்லாத விஷம்.
அமுதம் அட்டுஜா பிசமண்டோ.
நீங்க கேட்கலாம் ஏண்டா சின்ன வெங்காயம் வெட்டுறதுக்கு இந்தலா பெரிய கத்தியண்டு என்னங்கிறது. அம்மா அப்படி இப்படி வெட்டுவா அந்த சின்ன கத்தியை வச்சு. எங்களுக்கு அப்படி பழகையில இப்படித்தான் பழகிட்டு முதல் வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் வெட்டப்போம்.
நான் ஆ இங்கே பாருங்க, பச்சை மிளகாவி வெட்டுறேன்.
அந்த
பச்சை மிளகா வட்டியாச்சு.
தூள் தூளாக வெட்ட வேணும்.
மீன்டின் சம்பலுக்கு
மீண்டின் சம்பல் இன்றைக்கு போட போகிறோம். ஆனால் பானுக்கு சாப்பிட நல்லா இருக்கும். பானோட மீண்டின் சாப் சம்பல் சாப்பிட நல்லா இருக்கும்.
வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சும்மா நான் சின்ன சின்னனா நறுக்கியாச்சு மீண்டின் சம்பலுக்கு. இந்த வெங்காயம் இருக்கிறத நினச்சி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது என்ன
வெங்காயம் ஊர்ல இருந்து இப்படி தாண்டி துணுள்றாங்க, கையால் வெட்டுனாங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் டின்னா உடைக்க போகிறோம். அப்போதான் பெரிய வேலையை நான் பார்த்து உடைச்சு போட்டு நீங்கள் எப்படி உடைக்கிறீங்கள்ட்ட பார்ப்போம். அக்கா பிடிச்சி போட்டாங்கள,
என்ன இது இப்படி வருது, இது இப்படி, ஆ இப்படி சரி.
அக்கா அக்கா பிடிச்சி போட்டா அம்மா. என்னடே ஒரு மீன் உடைக்க தெரியா அப்படிங்கிறீங்க? பேர் என்ன வேலைக்கு இப்போ போறன்றீங்க?
மீண்டின் இது என்னதுக்கு இதை இப்படி உடைப்பாங்க, இது இப்படி உடைச்சி விடலாம்.
இது உங்களுக்கு சொல்லி தரணும். இப்படி நீங்கள் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த இங்கே இங்கே நான் சொல்லித்தரேன் பாருங்க.
இப்போ அப்படி உடைக்கிற வரைக்கும்
இதை எடுங்கோவன், இதை இப்படி வைக்கணும். சரி, இருக்க இருக்க வச்சு போட்டு இதை பூட்டணும்.
ம்
பிடிங்க, இப்படி பிடிங்க, இப்படி பிடிச்சு போட்டு இப்படி இப்படி சுத்தணும்.
ம் ஓகே.
நல்லா இறுக்கி அமர்த்தணும்.
அது பிய்யே இல்லை, பிய்யே இல்லை,
இறுக்கி அமர்த்துங்க.
அது இங்கே நிற்கிது மீன்.
வாங்க, அமர்த்தவன் தெரியாம கிடக்குது. உங்களை என்ன பண்ணனா இப்படி வச்சு போட்டு இப்படி அமர்த்தினீங்கன்னா
ம் ம் உப்பானோட ஒரு
இது உடைக்கிறதுக்கு உங்களுக்கு நாலு வருஷம் ட்ரைனிங் தரணும் போல.
என்ன வித்தியாசமாக்கட மீன்.
இந்த மீண்டின பார்ப்போம்.
ஸ்ரீலங்கன்.
ஸ்ரீலங்கன் மீண்டின் அந்த இந்த கனடாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண மீண்டின்.
ஆ அப்போ தண்ணியை ஊற்றவும்.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி, இப்ப சம்பள சேர்த்துவங்க. சம்பல்
மீண்டின் சம்பல் வந்து நான் சூப்பராக செய்வேன். செய்தால் சாப்பிடவே சாப்பிட சாப்பிட மாட்டீங்க.
மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க. என்ன பொறுங்க, மீண்டின் சம்பல் என்னதான் செய்ய இருக்கு?
ஆ
மீண்டின் மீண்டினா போட்டு விட்டு மீண்டினா அவங்க செஞ்சு தராங்க. வெங்காயம் மிளகா வெட்டுறது சமையல் இல்லை, அதோட உப்பு போட்டு பிரட்டுறான வேற பொம்பளியும் அது என்ன சமையல்?
ஆ அப்ப நீ என்ன நான் சமைக்கவும் போல தானே நீ சமையல் செய்கிற. வேற என்ன உண்ட சமையல்? எந்த சமையலும் உண்ட சமையலும் உண்டு தான்.
ம் மீண்டின்
என்ன அதே மாதிரி இது உங்களுக்கு செய்ய தெரியும், நான் எனக்கு தான் செய்ய தெரியும்.
ஆ மீண்டின் அம்மா செஞ்சா சாப்பிடவே மாட்டீங்க,
சாப்பிட ஒன்று டேஸ்ட் உங்களை சாப்பிட விடாது. சாப்பிட
விடாதோ ஆளுகளா இருக்கும், அதனால சாப்பிட விடாது.
இல்லை இல்லை, இது வந்து மீண்டின் சம்பல் நீங்கள் எப்படி செய்தாலும் சாப்பிடலாம். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு இங்கே செய்து சாப்பிட்டு விட்டு நீங்கள் எனக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு செய்து சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் சூப்பராக இருக்கும் மீண்டின் சம்பல். அதுவும் பானோட தான் சாப்பிட வேணும்.
அந்த டேஸ்ட் சாப்பிட விடாது என்ன.
சாப்பிட சாப்பிட தூண்டும்.
ஆ இங்க வேற அப்படியே முள் எடுத்தோன்ன புரியுது. அந்த சவுதி கார்மாய் ஷர்ட்டு, அந்த சேரம்
கல்டர்
அப்போ
எல்லாத்துக்கும் ஆள். அந்த ஸ்டைலை பார்த்தீங்களா? தலைமுடி தானே வெட்டினா எல்லாம் பார்த்தீங்க. என்ன ஒரு வீடியோன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு தலைமுடி வெட்டுற வீடியோ வேணுமெண்டா சொல்லுங்க, நாங்கள் வெட்டுறோம்.
என்ன சொல்லும், கொப்பாக தலைமுடி வெட்ட ஒன்றும் தேவையில்லை, ஒரு சின்ன கத்திரிக்கோல் மட்டும் காணும்.
அதுக்கு நீ அடுத்தது என்ன போடுறது? வெங்காயம்,
அடுத்தது சர்க்கரை சீனியும் போடுறது.
சர்க்கரை, சீனி,
இப்பவே கொப்பாக்கு வாய் உறுதி போய் சாப்பிட போடுது. பார்த்தீங்களண்டாய் பச்சை மிளகா, பார்த்தீங்களா பச்சை மிளகா. இது கொஞ்சம் பொடி போடணும், ஏன்னாடா இவன் பெருசாக வெட்டிட்டான்.
கசக்கப்படாது.
இது வெங்காயம்,
போட்டு குழைக்கணும்.
இது வந்து சின்ன வெங்காயம். நான் சொன்னேன் பார்த்தீங்களாண்டா பச்சை மிளகாய், இது ஸ்ரீலங்கா சின்ன வெங்காயம்.
இருக்குது.
ஐயோ
பார்த்தீங்களா பார்த்தீங்களாண்டா பச்சை மிளகா, ஸ்ரீலங்கா சின்ன வெங்காயம்,
தானே சொல்லி தானே சிரிக்கிறா பார்த்தீங்களா?
ஸ்ரீலங்கா. ஆனால் இது கனடாவில் விளைஞ்ச சின்ன வெங்காயம், ஸ்ரீலங்காவில் சின்ன வெங்காயம். சரியோ
உப்பு போட்டாச்சு. இனி
காணுங்க.
ம் கூடி போச்சோ.
ஓகே, இது தேசிக்காய் புளிஞ்சு.
நீங்க சும்மா குழாச்சு போட்டு நீங்க ஏதோ பெரிய செஃப் மாதிரி நிக்கப்படாது.
குழச்சப்பட்டு
என்ன நீ என்ன தனியாக வெங்காயத்தை சாப்பிடுவியோ, தனியாக மிளகாயை சாப்பிடுவியோ, தனியாக உப்பை சாப்பிடுவியோ, தனியாக தேசி புளியை சாப்பிடுவியோ, தனியாக மீண்டும் சாப்பிட, தனியாக மீண்டும் சாப்பிட, அதான் நான் கேட்கிறேன்.
ஏன் தனியா மீண்டினே கேட்கல, தனியா மீண்டினா சாப்பிட்டுருவேன். அதுதான் அதுதான் கேட்கல. நீங்க என்ன ஆ நெத்தலிய வச்சு ஒரு கறி பிரட்டல் டெவல் ஏதோ செய்ய போறாவாம், அம்மா தான் செய்ய போறா, பாப்போம்.
லெவல் லெவல் இந்த சட்டிக்கிட அடுப்புக்கிட ஏப்ப இங்கே வாங்க, ஏப்பி ஏப்ப
ம் சட்டி கிட வேற, அடுப்பு கிடக்கு வேற, ஏப்ப வேற,
கரண்டி இருக்கு.
மற்றது இது நான் தான் இப்போ ஊற போட்டு கழுவி சுத்தம் செய்து வச்சு கிடக்குது முதலாவது.
ஓ அது ஆ வேற.
மற்றது இந்த வெங்காயம் நான் உரிச்சு வடிவாக வெட்டி வச்சு கிடக்கு.
ம்
என்ன போய் சொல்றேன்? நான் பட்டினது இல்லை உங்களால். நான் இதுல வந்து பெருசாகி வெட்டினது.
இது என்ன வெங்காயம் பட்டுற வெங்காயம் பட்டுற பெரிய வேலை மாதிரி தான் பட்டு.
வேலையெல்லாம் வே- வெட்டி வச்சு
அதான் நீங்க வெட்டினு சொன்னி போட்டீங்க, அதுக்கு தான் அப்பா சொன்னது.
வெட்டி நான் வெட்டினேன். மேலே ஃபுல்லாக நான் வெட்டினேன்.
என்ன எடுக்கிறா?
இது
இந்த செய்முறையை பின்பற்றி நீங்க செஞ்சீங்களாண்டா வீட்டுல டெவல் வராது, வேறு வந்துடும். கொஞ்சம் கவனமா செய்யுங்க. நல்லா இருந்தா மட்டும் செய்யுங்க. நான் கடைசி மட்டும் பாருங்க, நல்லா இருந்தா சொன்னா மட்டும் செய்யுங்க.
சொன்னா நல்லா கிட
அதே மூணு பேரும் சொல்றீங்க.
காணுமா
ம் காலம்.
கொத்தா.
ஆ நம்ம ஒரு பாட்டு பாடுங்க. அம் அம்மா பாட்டு பாடுங்க.
ஓ நான் பாட்டு பாடினா இந்த வீடியோ ஒரு தரம் பார்க்க மாட்டேன்.
இல்ல எல்லாரும்
முதல் உருளைக்கிழங்க போடு, இது வெங்காயத்தை போடு.
இல்லை உருளைக்கிழங்கு
முதல் வெங்காயத்தை போடு. பழகிறதானே எல்லாத்தையும்.
உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் கொண்டா போடும்.
பட்டுட்டோம்.
கையில் முளமுளண்டு பொரியுது.
இங்க வெங்காயம் அப்பா பண்ண வெங்காயம் நீட்டு நீட்ட
இங்கே முழுசும் படபடண்டு பொரியுது உருளைக்கிழங்கு. சோறோட இதை போட்டு சாப்பிட இப்படி இருக்க மாட்டேன் யோசிக்கிறேன்.
எப்படி இதுக்கு நல்லா தான் இருக்காது.
ஆ
சரி, இப்ப அடுத்து என்ன போறீங்க?
அடுத்த கருவாடு போட போகிறேன். பிள்ளையோ சரியோ தெரியா. ஆனால் நான் இப்போ அப்படி ஏன்னா கருவாடு பெருசாக மெல்லிய கருவாடு டக்கண்டு பொரிஞ்சிடும். வெங்காயம் பெரிய வெங்காயம் பொரியாது. அதால நான் இப்படி செய்கிறேன். பிள்ளையோ சரியோ தெரியா. சரி என்றாலும் சொல்லுங்க, புளி என்றாலும் சொல்லுங்க.
பாருங்கோ, அந்த வதங்கி கொண்டு வந்துட்டு, ஆனா என்ன நடக்குதோன்னு தெரியா. இது சோறுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இல்லை, இது அந்த புட்டு வளத்தோட சாப்பிட்ற மாதிரி தான் கிடக்கு. ஆ கட்டத்தூள் எடுக்கிறா. என்னம்மா கட்டத்தூள்? இந்த கட்டத்தூள் யாரை பார்த்து போட பழகினீங்க?
கட்ட தூள்னா மற்ற தூள் இது இல்லாட்டி மற்றது போடலாம். அங்கே இருக்கிறபடியா இது போடலாம். அதுதான் நல்லா இருக்கு.
ம்
பார்த்து பார்த்து போடணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் முடிஞ்சாம். எனக்குண்டா இது கிரேவி மாதிரி இல்லை, டெவல் மாதிரியும் இல்லை, பொரியல் மாதிரி கிடக்கு. இதோட என்னண்டு சோறை சாப்பிட்றேன்னு தெரியல. உங்க டெவலுக்கு சோஸ் போடுறது சும்மா தான் சொன்னான். உடனே சோஸ் எடுத்து வந்து விட்டா. பாப்போம் என்ன எப்பறம் அவன் சோஸ் போடுறது.
சோறு போடுறதோ அப்ப நான் என்ன போடுறேன்னு தெரியுமா?
இப்போ போடக்கூடாது.
நான் அந்த சும்மா டெவலுக்கு சோஸ் போடுறேன்னு தான் சொன்னான். உடனே கிடந்த மூன்று சோசையும் அம்மா தூக்கி வந்து விட்டான்.
ஓ நான் என்ன செய்ய போறேன்னு தெரியுமா? இப்படி ஒருக்கா டேஸ்ட்டு பார்க்க கொடுத்துட்டு பிறகுதான் அடுத்த லெவல் செய்ய போறேன்.
ம் ஆ இப்போ இதுல பாதிய கிள்ளி வச்சு போட்டு மற்றதை செய்ய போறீங்க.
ஓ இதில் கொஞ்சம் கூடுதலாக கிள்ள போகிறேன்.
ஆ இதோ செய்கிறா வேற மண்ணம்புறோம் ஏதோ. ம்
ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். சரி,
பாப்போம் அடுத்து என்ன செய்யறான், சோசுகளை வச்சு என்ன விளையாட்டு காட்டுறான்.
இது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய்.
ம் அம்மா அந்த ப்ரொஃபஷனல் செல் செஃப் மாதிரி. ஆனால் ப்ரொஃபஷனல் செஃப்புக்கு அந்த மூடி துறக்கணும் மாட்டேன் நாலேஜ் கூடி இல்லை. மூடி இதை உங்க
இதானவர் இது வெட்ட வேணும் போல.
இது பூட்டுக்கோ இதான் பூட்டி போட்டு மேலாளத்துறாவுக்கு
ஓ ஓகே.
ப்ரொஃபஷனல் செஃப்புக்கு மூடி திறந்து போட்டு தான் சோஸ் ஊத்தணும் ஒரு
இது மூடி துறைப்பத்துக்கு எரிய
ஒரு சின்ன அறிவு கூடி இல்லாட்டி அந்த செஃப்பை நாங்க என்ன புல்லா துறக்கிறேனே, சும்மா சுத்தி போட்டு ஊத்தினா ஊத்துமானே.
இந்த.
ஹொட் பெப்பர் சோஸ் எல்லாம் விடுறதும் தெரியாம விடுறா. சரி பாத்தீங்கன்னா இப்ப சமையல் எல்லாம் முடிஞ்சுது. அம்மா பாத்தீங்கன்னா கருவாடு ஏதோ வச்சு செஞ்சு வச்சுக்கிறா, டேவெல்லாம் பேர் ஏதோ சோஸ் எல்லாம் போட்டு ஏதோ செஞ்சு வச்சுக்கிறா. என் அம்மா மீண்டின் சம்பல் அது எப்படி இருக்குன்னு கலிஸ்டன் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவார். கலிஸ்டன் வாரதுக்கு இன்னும் நேரம் செல்லும், அதனால அது வரைக்கும் உங்களோட அந்த விடைபெற மாட்டேன். அதுக்கிடையில அண்ணா வந்துருவேன், பாய். இல்ல சரி பாத்தீங்கன்னா இன்றைக்கு எங்களோட பிளான் முழுக்கலா பிழைச்சிட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா கலிஸ்டன் வெயில ரஃபிக்கில் மாட்டி பிந்திட்டு வேற. இப்போ ஏழு மணி அப்படி தான் வந்திருக்கிறார். அப்போ அம்மா சாப்பிட்ட அம்மா சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன்.
ஏன் என்ன பிளான் பண்ணீங்க?
இது கறி இல்லாத ஒரு பெரிய குறா தான், ஆனாலும் பார்ப்போம்.
இது என்னடா இது நல்லா கிடக்கு.
Pork pork
Ham
ham yeah
egg ham.
ham cooked ham tin.
இது அம்மா
இது நான் செஞ்சது இந்த ஹேம், மற்றதெல்லாம் அம்மா செஞ்சது.
நல்லா கிடக்கு,
ஹேமோ
நல்லா நல்லா கிடக்கு. இது எனக்கு இப்படியான சாப்பாடு பிடிக்கும்.
வீடியோ காண்டி சொல்றியோ இல்லாட்டி இல்லாட்டி அம்மா ஆர்மிக்கு பயந்து சொல்றியோ?
நெத்தாலி நல்லா இருக்கும். அம்மா அம்மிக்கும் கொஞ்சம் பயப்பட மட்டும் தான் கிடக்கும். அதை விட நெத்தாலி பிடிக்கும். இது
ஹொட் சோஸ் எல்லாம் போட்டு.
ஓ
ம்
ஒரு சோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க.
ம்
வாயில் அம்பளதான் போதும்.
ஏ சோஸ்
ஏதோ சோசுகள் எல்லாம் ஊற்றி பயத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டார்.
அம்மா ஆர்மியில. ஆனா
இப்போ இப்போ நாங்களை இது பண்ணியிருக்கா என்ன எக்ஸிபிஷனுக்கு என்னன்னா ரயில் பார்த்துருக்கா,
ம் நான் கூட என்ன சாப்பிடல. ஏடா தெரியுமே நான் ஹொட் சோஸ் போட்டது மீண்டும் சம்பளம் அந்த அந்த எந்த சம்பளையும் போட்டு சாப்பிட்டு விட்டுட்டு.
ட்ரை பண்ணிருக்கிறா புதுசா ஃபுல் ஃபெயிலியர்.
ம்
இந்த
அம்மா ஆர்மி வந்துடுவா கவனம்.
இந்த இது மாதிரி இருக்கிறாங்க. It's okay.